ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற காம்போ வந்து செவன் தௌசண்ட் ருபீஸ்க்கான காம்போ, ராயல் காம்போ. ஸோ இந்த காம்போ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து செவன்டி ஃபைவ் பிளஸ் ஐட்டம் வரும். அதே மாதிரி இதோட நெட் ஒர்த் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு eight thousand five hundred to nine thousand ரேஞ்ச்க்கு வரும். ஸோ காம்போ அப்படிங்கறனால உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ்ல செவன் தௌசண்ட் ருபீஸ் வருது. வாங்க அதோட unboxing video பார்க்கலாம். ஸோ நம்ம already three thousand five thousand combos எல்லாம் போட்டுட்டு ப்ரீ புக்கிங் போயிட்டே இருக்கு. ஸோ அதே மாதிரி இந்த செவன் தௌசண்ட் காம்போ புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் நீங்க கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்க ப்ராடக்ட்ஸ்க்கு ப்ரீ புக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த ப்ராடக்ட்ஸ் பார்த்தோம்னா ஃபோர் கிராஸ் ஃபோர் வீல் வரும். ஸோ இந்த பாக்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பாக்ஸ்ல நமக்கு ஃபைவ் பீசஸ் வந்துடும். விஸ்லிங் ராக்கெட் ஒரு பாக்ஸ் வரும். ஸோ இதுல டென் பீசஸ் இருக்கும். ஸோ இது வந்து சவுண்டோட இருக்கும். ராக்கெட் மேலே போறப்போ நமக்கு சவுண்ட் எஃபெக்ட் வரும் இதுல. ஸோ இது லூனிக் ராக்கெட், இதுவுமே டென் பீசஸ் இருக்கும் இந்த பாக்ஸ்ல. நெக்ஸ்ட் ஸ்பார்க்லர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா fifteen centimetre glittering sparkler five boxes வரும். சேம் ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர்ல எலக்ட்ரிக் ஸ்பார்க்லரும் ஃபைவ் பாக்ஸ் வந்துடும். Next thirty centimetre green sparkler வந்து ஃபைவ் இருக்கும். ஒரு ஒரு பாக்ஸ்லயும் ரெண்டு ஃபுல் பாக்ஸ் வரும். தேர்ட்டி சென்டிமீட்டர் ரெட் ஸ்பார்க்லர் ரெண்டு பாக்ஸ் வரும். அல்ட்ரா பென்சில் ஒரு பாக்ஸ், இதுல வந்து மூணு பீஸ் இருக்கும். டிஸ்கோ வீல் ஒரு பாக்ஸ், இதுக்குள்ள ஃபைவ் பீசஸ் வந்துடும். போட்டோ ஃபிளாஷ் ஒரு பாக்ஸ், இதுக்குள்ளயுமே ஃபைவ் பீசஸ் இருக்கும். டாப் கன் ஒரு பாக்ஸ், இதுலயும் ஃபைவ் பீசஸ் வரும். நெக்ஸ்ட் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கலர் ஸ்மோக், இதுல வந்து த்ரீ பீசஸ் இருக்கும். ஸ்மோக் லைக் கலர் எஃபெக்ட்ஸோட ஸ்மோக் வரும். சக்கரம் வெரைட்டில டீலக்ஸ் சக்கரம் ஒரு பாக்ஸ், ஸ்பெஷல் ஒரு பாக்ஸ் வருது. நெக்ஸ்ட் மினி சைரன் ஒரு பாக்ஸ், இதுக்குள்ள ஃபைவ் பீசஸ் இருக்கும். ஸோ டென் சென்டிமீட்டர்ல கிளிட்டரிங் ஸ்பார்க்லர் அஞ்சு பாக்ஸ் வரும். இதுக்குள்ள ஒரு ஒரு இதுக்குள்ளயுமே டென் பீசஸ் இருக்கும். டென் சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் ஸ்பார்க்லர் இதுவும் அஞ்சு பாக்ஸ், இதுக்குள்ளயுமே ஈச் டென் பீசஸ் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் எலக்ட்ரிக் ஸ்டோன் இதை எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து டென் பாக்ஸஸ் வரும் நமக்கு. ஒரு ஃபுல் செட்ல டென் பாக்ஸஸ் வந்துடும் உங்களுக்கு. இதுல ஸ்னேக் எக் ஒரு பாக்ஸ், இதுல வந்து உள்ள டென் பாக்ஸஸ் இருக்கும், அதுக்குள்ளேயுமே குட்டி குட்டி பீசஸ் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஸ்ட்ரிப்டு பிஜ்லி ஹண்ட்ரட் பீஸ் இருக்கிறது பார்த்தோம் அப்படின்னா அது ரெண்டு பேக்கெட் வரும். ஸோ ஸ்ட்ரிப்டு பிஜ்லி ரெண்டு பேக்கெட்டும் ரெட் பிஜ்லி ஒரு பேக்கெட் வந்துமே.
ஸோ நெக்ஸ்ட் இது விஸ்லிங் டிஸ்க். நம்ம ஃபைவ் தௌசண்ட் காம்போலேயே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அது என்ன கிளியரா புரியலன்னு. ஒன்றும் இல்லை, நம்ம வந்து சக்கரம் வெரைட்டி தான். பட் என்ன அப்படின்னா சவுண்ட் எஃபெக்டோட இருக்கும். சக்கரம் வந்து விஸ்லிங் எஃபெக்டோட இது சக்கரம் ரொட்டேட் ஆகும். ஃபைவ் பீசஸ் இருக்கும் அது ஒரு பாக்ஸ்ல. நெக்ஸ்ட் சாட்டை, இது வந்து ஒன்றரை இன்ச் சாட்டை, இது ரெண்டு பாக்ஸ் வரும். ஸோ ஃபோர் இன்ச் சாட்டை பார்த்தோம்னா ஒரு பாக்ஸ் வந்துடும் இந்த இதுலயும். பீகாக் த்ரீ ஃபேஸ் பீகாக் ஒரு பாக்ஸும் கோல்டன் பீகாக்கும் நமக்கு ஒரு பாக்ஸ் வந்துடும். Match box ten in one laptop match box வந்து ஒரு செட் வந்துடும். அக்னி பாம் ஒரு பாக்ஸ், பட்டர்ஃப்ளை ஒரு பாக்ஸ், ஜோன்ஸ் அண்ட் ஜோக்ஸ் ஒரு ஃபுல் கவர் வந்து இதுல ஃபைவ் பீசஸ் இருக்கும். நமக்கு ஃபைவ்மே ஃபைவ் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல அவுட்புட் வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்துட்டோம்னா ஃபிஃப்டி சென்டிமீட்டர் இருக்கிறதுலே பெரிய சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் ஸ்பார்க்லர் நமக்கு வந்து ஒரு ஃபுல் செட் வந்துடும். ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர் ஒன்று வரும். ஸோ பம்பரா ஒரு பாக்ஸ், இது ஒரு பாக்ஸ்க்குள்ளேயே டென் பீசஸ் இருக்கும் நமக்கு. ஹெலிகாப்டர் ஒரு பாக்ஸ், இதுல வந்து ஃபைவ் பீசஸ் வரும். ஹோலி பாட், இதுவுமே வந்து நமக்கு ஃபவுண்டைன் வெரைட்டில ஒன்று. ஸோ ஃபைவ் பீசஸ் வரும், ஃபைவ்மே ஃபைவ் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல இருக்கும். ஃப்ளவர் பாட் பிக் ஒன்று வந்துடும். ஃப்ளவர் பாட் சூப்பர் டீலக்ஸ் ஒரு பாக்ஸ், சக்கரம்ல பிக் ஒரு பாக்ஸ். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா டிஜிட்டல் வாலா. டிஜிட்டல் வாலாலே நம்ம இந்த ஒரு காம்போலேயே ரெண்டு வெரைட்டி கொடுக்குறோம். ஒன்று வந்து மேஜிக் சவுண்ட் அப்படிங்கிறது, இன்னொன்று வந்து கிராக்லிங் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறது. ஸோ ரெண்டு டிஜிட்டல் வாலா வந்துடும். இதுல ஒரு டின் பீர் வரும். ஸோ ஒரு டூ இன்ச் லட்சுமி வந்து நமக்கு ஒரு ஃபுல் டசன், அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் பீசஸ் இருக்கிற டசன் ஒரு ஃபுல் டசன் நமக்கு இந்த காம்போல வந்துடும். அஷ்ரஃபி பிக் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் பாக்ஸ், ஹைட்ரோபாம் ஒரு பாக்ஸ், பீகாக் ஃபெதர் ஒரு box, king of king bomb ஒரு பாக்ஸ், புல்லட் பாம் ரெண்டு box, four inch Lakshmi deluxe ஆனா இது ரெண்டு பேக்கெட் வரும் நமக்கு. இது ஃபைவ் இன்ச்சு, ஃபைவ் இன்ச்சும் ரெண்டு பேக்கெட் வரும். நெக்ஸ்ட் கலர் கோட்டி ஒரு பாக்ஸ் வந்துடும்.
ஹைலைட் கேண்டில் ஒரு பாக்ஸ். இதுல ஒரு பாக்ஸ்லேயே த்ரீ பீசஸ் இருக்கும். கோல்டு லட்சுமி ரெண்டு பேக்கெட். அதே மாதிரி ஃபோர் இன்ச் லட்சுமியும் ஒரு ஃபுல் டஜன், அதாவது டென் பீசஸ் இருக்கும் நமக்கு அந்த ஒரு டஜன்ல. ஸோ அதுவும் உங்களுக்கு இந்த காம்போல வந்துடும். அடுத்து பார்த்தோம்னா மணி பேங்க். ஸோ ஒரு பாக்ஸ்ல த்ரீ பீசஸ் இருக்கும். இதுவும் நமக்கு இந்த காம்போலயே வந்துடும். நெக்ஸ்ட் செல்ஃபி ஸ்டிக், கிட்டத்தட்ட ஃபைவ் பீசஸ் இருக்கும் இந்த ஒரு பாக்ஸ்லயேவும். ஸோ இதுவும் நமக்கு காம்போல வந்துடும். இது சூப்பர் ஹீரோ சோட்டா ஃபேன்சி. இது ஒரு பாக்ஸ்க்குள்ளேயே ரெண்டு பீஸ் இருக்கும். இது ஒரு பாக்ஸ் வரும். நெக்ஸ்ட் செவன் ஷார்ட், இது வந்து ஒரு பாக்ஸ் நமக்கு ஃபைவ் பீசஸ் இருக்கும். இதுவும் ஒரு பாக்ஸ் வந்துடும். ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல் ஒரு பாக்ஸ். இது five in one shower. But இது என்ன அப்படின்னா எல்லாமே சிங்கிள் கலர் ஃபங்க்ஷன்ல தான் இருக்கும். ஸோ இது ஒரு பாக்ஸ் வந்துடும். நெக்ஸ்ட் கிட்கேட் ஒரு box. Next three inch Lakshmi எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுவும் நமக்கு டென் பீசஸ் வந்துடும். ஸோ குருவி வெடி அதுவுமே நமக்கு டென் பீசஸ் வரும் இந்த காம்போல. Chota fancy one three by four inch, இதுவும் ஒரு பீஸ் வந்துடும். நெக்ஸ்ட் டூ இன்ச், இனிமே பார்க்க போறது எல்லாமே வந்து ஃபேன்சி ஐட்டம்ஸ். ஸோ டூ இன்ச்ல த்ரீ பீஸ் இருக்கிறது ஒரு ஃபுல் செட் நமக்கு கிடைக்கும் இதுல. நெக்ஸ்ட் பார்த்தா ஃபோர் இன்ச் ஷார்ட் ஒன்னு. நெக்ஸ்ட் டுவெல் ஷார்ட்ல பார்க்க போறோம். டுவெல் ஷார்ட் பொறுத்த வரைக்கும் ஒன்னு நமக்கு ரைடர் ஆப்ஷன் கொடுக்குறோம். ஒரு ரைடர் பாக்ஸும் வந்துரும். இன்னொன்னு நமக்கு வந்து மல்டி கலரும் வந்துரும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோம்னா டுவெண்ட்டி ஃபைவ் ஷார்ட் ரைடர் ஒன்னு. இப்போ தேர்ட்டி ஷார்ட்ல பார்த்தோம்னா தேர்ட்டி ஷார்ட்டும் நமக்கு ரெண்டு வெரைட்டி. ஒன்னு என்ன அப்படின்னா மல்டி கலர், இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா peacock multi colour. So mostly நிறைய பேர் கேட்பீங்க டிஃப்ரெண்ட் வெரைட்டி. ஸோ இது ஸோ அதில் அடிஷ்னலாக ஹண்ட்ரட் பிளாஸ்ட் இருக்கும், தௌசண்ட் பிளாஸ்ட் இருக்கும், டுவெண்ட்டி ஃபோர் பிளாஸ்ட்டும் இருக்கும், டுவெண்ட்டி எயிட் பிளாஸ்ட்டும் இதுலேயே நமக்கு வந்து வந்துடும். ஸோ நம்மளோட செவன் தௌசண்ட் காம்போ இதுதான். ஸோ ஒரு ஃபேமிலிக்கு நல்லா போதுமான அளவுவே, ரொம்பவே ஜாஸ்தியான அளவுக்கு நம்ம காம்போல வந்துடும் செவன் தௌசண்ட் காம்போல. ஸோ இது வேணும் அப்படிங்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப்க்கு நீங்க மெசேஜ் பண்ணி ப்ரீ புக் பண்ணிக்கலாம் ஆர்டர்ஸை. ஸோ ஆல்ரெடி ஆர்டர்ஸ் எடுத்துட்டு தான் இருக்கோம். நிறைய பேர் ஆர்டர் பிளேஸ் பண்ணிருக்கீங்க. ஸோ இனி வேணும் அப்படிங்கிறவங்களும் நம்ம வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். வீடியோல பார்த்த ப்ராடக்ட்ஸ் தான் மேக்ஸிமம் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இதே ப்ராடக்ட் தான் நாங்கள் கொடுப்போம். But some time out of stock ஆயிடுச்சு, எங்களால் அதை ரீஸ்டாக் பண்ண முடியல அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல வேற ப்ராடக்ட் போடுவோம். சேம் இதே ஃபங்க்ஷன் இருக்க ப்ராடக்ட் தான் போடுவோம். அதுவுமே உங்களுக்கு ப்ரியரா இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு தான் போடுவோம். ஸோ அதையுமே நாங்கள் இப்பவே இன்ஃபார்ம் பண்ணிடுறோம்.